ஹலோ அண்ணே, நான் கிரேஸ் பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். இது தேர்ட் ஃப்ளோர் டெரஸில் இருக்கிற என்னோடய குட்டி மாடி தோட்டம். கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃப்ரூட் பிளான்ட்ஸ் வச்சுருக்கேன். அதில் இது என்னோடய மாதுளை பாருங்கள். உங்கள்கிட்டருந்து வாங்கின பக்வா மாதுளை. இது ஒன்றரை வருஷம் ஆன செடி. ஆனால் எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, அதை உங்களோட ஷேர் பண்ணலான்னு தான் நான் அனுப்புகிறேன். இன்னுமே நிறைய காய்ங்களும் பூவுமா நிறையவே இருக்குது. அதோடு சேர்த்து இது உங்கள்கிட்டேருந்து வாங்கின பேஷன் ஃப்ரூட் தெரியுதுங்களா? நல்ல பெரிய பெரிய காயாகவே போட்டிருக்கு. இந்த சீசனில் நிறைய மொட்டுக்களும் இருக்குது. அதோடு சேர்த்து இது என்னோடய சப்போட்டா. ஒரு வருஷம் கழித்து இந்த மாதிரி காய்ச்சிருக்கு. இது ரெட் லேடி பப்பாயா. கரெக்டாக ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் எனக்கு இந்த மாதிரி ஈல்டு கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் இது என்னோட கிளி நாவல். நல்ல பூக்களெல்லாம் போட்டிருக்கு. டெய்லி ஒன்று ரெண்டு பழம் கொடுத்துரும். அதுக்கப்புறம் நான் மெயினாக காட்ட விரும்பினது இது என்னோட வாழை மரம். நான் தேர்ட் ஃப்ளோரில் வச்சுருக்கிற வாழை மரம். நான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். நிறைய காய்கறி வேஸ்ட் அதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அழகாக வந்துட்டுருக்கு. இனி எப்போ கொலை தள்ளோன்னு காத்திருக்கேன். Thank you. நான் உங்ககிட்ட இருந்து வாங்கின செடி எல்லாமே ரொம்ப நல்லா வருது. Thank you.